இப்பதிவில் திரிபாதத்ரி மூர்த்தியை பற்றி நாம் காண்போம். இத்திரிபாதத்ரி மூர்த்தியானது சிவனின் அம்சமாக கருதப்படுகிறது. சிவபெருமான் அனைத்து உயிரினங்களையும் தோற்றுவிப்பவர். தோற்றுவித்த அனைத்தையும் தன்னுள்ளே ஒடுக்கி வைத்திருப்பவர். இவ்வாறு தனக்குள் அனைத்தையும் ஒடுக்கி வைத்திருப்பதை நித்தியம், நைமித்தியம், பிரகாகிருதம், அத்தியந்திகம் என நான்கு வகையாக சொல்லப்படுகிறது. நித்தியம் என்பது உயிரினங்கள் தங்களின் ஆயுள் முடிந்து இறுதியாக சிவனை அடைவதாக கருதப்படுகிறது. நைமித்தியம் என்பது பிரம்மாவின் பகலாக இருக்கக்கூடிய உலகத்தில் சஞ்சாரம் செய்து மறைவதாகும். பிராகிருதம் என்பது பிரம்மதேவனின் கால அசைவுகளை குறிப்பதாகும். அதனோடு உலக உயிரினங்கள் அனைத்தையும் இறந்து அவை ஒடுங்குவதாகும். ஆத்தியந்திகம் என்பது உயிரினங்கள் மூன்றினை குறிப்பதாகும். தோன்றிய உயிரினங்கள் தங்களின் உயிரின் முற்றிய நிலையினை அடைவதாக இது குறிக்கப்படுகிறது. நித்தியமானது வெளிப்படையாகவே நடைபெற்று வருவதாக கருதப்படுகிறது. நைமித்தியம் என்பது ஈரேல் உலகமும் சூரியனின் கதிர்களை வாங்கிக் கொண்டு அவற்றை வெளிவிடுவதால் அனைத்துமே பிரகாசம் நிலையினை அடைவதாகும். இதன் காரணமாகவே ஏற்படும் வெப்பத்தினால் கடல் நீர் கூட வற்றி போய்விடுகிறது. பின் பல நூற்றாண்டுகள் கடந்து அவை எல்லா திசைகளிலேயும் மழை பொழிந்து அனைத்து உலகமும் நீரால் நிறைந்து உலகம் நீரில் மூழ்கிவிடும். இக்காலத்தில் பிரம்மன் யோக நித்திரை செய்யும் காலமாகும். பிராகிருதம் என்பது பரமாணு இரண்டுடையது, அணு மூன்றுடையது திரிசரோணம் ஆகும். திரிசரோணம் மூன்றுடையது துடி ஆகும். துடி மூன்றுடையது வேதையாகும். வேதை மூன்றுடையது லவமாகும். லவம் மூன்றுடையது நிமிடமாகும். நிமிடம் மூன்றுடையது கணமாகும். கணம் ஐந்துடையது காட்டை ஆகும். காட்டை 15 உடையது லகுவாகும். லகு 15 உடையது கடிகையாக கருதப்படுகிறது. கடிகை இரண்டுடையதுதான் நாள். நாள் 15 உடையது பட்சம் என அழைக்கப்படுகிறது. பட்சம் இரண்டுடையது மாதமாக கருதப்படுகிறது. மாதம் இரண்டுடையது பருவம். பருவம் மூன்றுடையது அயனம். அயனம் இரண்டுடையது ஆண்டாக கருதப்படுகிறது. ஆண்டுகள் நூற்றுடையது மனிதனின் ஆயுளாகும்.
மனித ஆயுள் மூப்புடையது. தென்புறத்தவரின் ஒரு சாண் மரதம் 12உடையது. தோள்களுக்கு ஒரு ஊழி. 4 ஊழி கொண்டது. பிரம்மனுக்கு ஒரு பகல். இவ்வாறு அனைத்து உயிரினங்களும் சிவனிடமே தஞ்சமடைகிறது. நேரத்தில் சிவபெருமான் எழுப்பிய கோலமே திரிபாத்திரி மூர்த்தியாகும். அதாவது மூன்று பதமான மூர்த்திகளும் சிவனிடமே அடைக்கலமாகும். இம்மூர்த்தியை தரிசிக்க நாம் திருவிடைமருதூரில் தரிசிக்கலாம். இவரை வழிபடுவதன் மூலம் அறிவும் ஆற்றலும் விருத்தி அடைகிறது.